நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
ஐயோ ப்ளீஸுங்க, வேணாங்க. எதாக இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாங்க. ப்ளீஸுங்க ப்ளீஸுங்க.
ஏய், ஒரு கிஸ்ல என்னடி ஆக போகுது? அதுவும் மேரேஜ்க்கு அப்புறம் சொல்கிற. எப்போ நமக்கு மேரேஜ் ஆகுறது? எப்போ நான் உனக்கு கிஸ் பண்ணுறது? லவ் பண்ணும்போது கிஸ் கொடுத்தா தானே நல்லாயிருக்கும்.
ஐயோ வேண்டாங்க, பக்கத்தில் வராதீங்க. ஐயோ வேண்டாங்க. கடவுளே, எங்கே போனாங்க? இவ்வளோ நேரம் எங்கே தானே இருந்தாங்க? ஐயோ கடவுளே, கனவா? எப்போ பாரு அவங்களே நினச்சிக்கிட்டு இருக்கிறதுனால அவங்க தான் கனவுலேயே வர்றாங்க. கனவுல மட்டும் வந்தாலும் பரவாயில்ல, நேரில் வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியெல்லாம் இருக்கே. இப்போ நடந்தெல்லாம் போயிட்டு சோமி கிட்ட சொன்னாலும் சிரிப்பா, சிவா கிட்ட சொன்னாலும் சிரிப்பாங்க.
ம் ம் டே மச்சான் சிவா, யாரும் இல்லடா வா. டே மச்சான், கூப்பிடுறது காதுல இல்லையா? யாரும் இல்லடா வா. உள்ள என்ன பண்ற இன்னும்? மச்சான், டே மச்சான். ஐயையோ, இவனை நம்பி வந்ததுக்கு நம்மளை இப்படி நடு ரோட்டில் விட்டு போயிட்டானே. எங்கே போனான்னு தெரியலையே. இவன் நேராக சோனி வீட்டுக்கே போயிட்டான்னு நினைக்கிறேன். டே மச்சான், எங்கடா போன? நடு ராத்திரி எதுவும் நடு ரோட்டில் விட்டு போயிட்டானே. நான் எதுவும் பார்த்துச்சுன்னா விடாது. நடுராத்திரி அதுவுமா தனியாக நின்று புலம்ப விட்டுட்டு போயிட்டான். எங்கே போனான்னு தான் தெரியல. டேய் பிரதீப், டேய் ஏறுவ மாடே, எங்கடா போன? பின்னாடி வந்து நின்று பயமுறுத்துற. இல்லை மச்சான், அர்ஜென்ட்டாக பாத்ரூம் வந்துருச்சு அதான். அதுக்குன்னு இப்படி சொல்லாமலடா போவ எருமை. ஏன்டா மச்சான் என்னாச்சு? கொஞ்ச நேரத்தில் உன்னை காணோம்னு பயந்துட்டேன்டா. டேய் மச்சான், உன்னை விட்டு நான் எங்கடா போகிறேன்? ஆமாண்டா, அது எப்படா நீ மட்டும் தனியாக போய் மாட்டிக்குவ? என்னையும் கோத்து விட்றது தானே நீ பார்க்குற. என்ன மச்சான் இப்படிலாம் பேசுகிற? சரி, எதுக்கு காரை இங்கேயே நிறுத்த சொன்ன? சரி, அப்போ இங்கே நிறுத்தாம சார் காரை கொண்டு எங்கே நிறுத்தலான்னு இருக்கீங்க? சோனி வீட்டு வாசல்லையா? டேய் எருமை மாடே, காலையிலேயே நீ இந்த காரில் தான்டா வந்த. எல்லாருக்கும் நீ இந்த காரில் வந்தேன்னு தெரியும். ஆமாம் மச்சான், மறந்துட்டேன் பாரேன். ஆமாண்டா, உனக்கு எப்படா ஞாபகம் இருக்கும்? நீயும் சோனியும் மாட்டிக்கிறது இல்லாமல் என்னையும் சேர்த்து மாட்டி விடலான்னு பார்க்குறீங்களா? ஏன் மச்சான் இப்படிலாம் பேசுகிற? வேண்டாம் சிவா, நான் பேசுகிறதெல்லாம் கம்மி. எனக்கு இருக்க கோவத்துக்கு நான் ஏதாவது பேசி விட்ருவேன். அமைதியா இரு. நடுராத்திரி அதுவுமா கூட்டிகிட்டு வந்து என்னை பயமுறுத்திக்கிட்டு இருக்கல்ல நீ. சாதாரணமாக நான் உன் பேரை சொல்லி கூப்பிட்டதுக்கே நீ பயந்ததுக்கு நான் என்னடா மச்சான் பண்ணுவேன்? பேசுவோம் மச்சான், பேசுவேன். நீ இதுவும் பேசுவ, இன்னும் பேசுவ. சரி சரி, ஃபோன் அடிக்குது, எடுத்து பேசு. டேய் லூசு, உனக்கு தாண்டா ஃபோன் வருது. என்னது ஏன் ஃபோனா? உங்கள் கூட சேர்ந்து சேர்ந்து எனக்கு சீக்கிரமே பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்குடா. இந்த நேரத்தில் நமக்கு யார் ஃபோன் பண்ணுறது?
டேய் மச்சான், அம்மா ஃபோன் பண்ணுறாங்கடா. என்னது எங்க அம்மாவா? டேய் இது எங்கள் அம்மா, என்ன பெத்த தெய்வம். சரி சரி அட்டன் பண்ணி பேசுடா. என்னை பெற்றது எப்போவுமே என்னை பற்றி கவலையே படாது, எனக்கு ஃபோனும் பண்ணாது, அதுவும் இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்கு. டேய் போதும்டா, ஏதாவது அர்ஜென்ட்டாக இருக்க போகுது, அட்டன் பண்ணி பேசு. இல்லைடா அர்ஜென்ட்டாக இருந்தாலும் எங்கள் அப்பா நேரம் வந்திருப்பாரு, எங்கள் அம்மா எனக்கெல்லாம் ஃபோன் பண்ணாதே. டேய் முதல்ல என்னன்னு அட்டன் பண்ணி கேளுடா, நீ ஏன் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காம. சரி மச்சான். ஹலோ சொல்லுமா, என்னம்மா இந்நேரத்தில் கால் பண்ணியிருக்க?
என்ன பண்ணி தொலைகிறது, தரதலை பெற்றுட்டேனே.
என்ன மச்சான்? <laughs> எங்கள் அம்மா சாப்பிட்டியான்னு கேட்குதுடா. சரிம்மா, இந்த நேரத்தில் எப்பவும் ஃபோன் பண்ண மாட்டியா, எதுக்கு ஃபோன் பண்ண சொல்லு.
அதைத்தான் தருதலை நானும் கேட்குறேன், இந்த நேரத்தில் எங்கே மேய்ச்சிக்கிட்டு இருக்க?
சிவா வீட்டில் சிவாவோட தாம்மா இருக்கிறேன்.
சரி சரி எங்கேயோ இரு. கொட்டிக்கிட்டியா?
என்ன? எங்கள் அம்மாவுக்கு என் மேலே பாசம் அதிகம், அதான் பாசமாக சாப்பிட்டியான்னு கேட்குறாங்க. எனக்கும் கேட்குது. ஐயோ என்னம்மா என்னைக்கு இல்லாமல் இன்னைக்கு புதுசாக சாப்பிட்டியான்லாம் ஃபோன் பண்ணி கேட்குற?
வீட்டில் சோறெல்லாம் இல்லை, வந்துடுவியல்ல அதுக்கு தான்.
நீயும் உன் புருஷனும் சாப்பிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன நிம்மதியாக தூங்கு. சோத்துக்கெல்லாம் வீட்டுக்கு வரமாட்டேன், நான் சாப்பிட்டேன்.
டேய் டேய் ஃபோனை வச்சிடாத.
என்னம்மா?
டேய் வந்ததுமே உங்கள் அப்பா உன்னை பற்றி கேட்டார்டா.
என்னது உன் புருஷன் என்னைய பற்றி கேட்டாரா? ஆச்சரியமா இருக்கு.
எனக்கே ஆச்சரியமாக தான்டா இருந்துச்சு. ஏன்னு கேட்டேன், அந்த தருதலை இனிமேல் வீட்டுக்கு வந்தால் சோறு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
என்னது சோறு போடக்கூடாதுன்னு சொன்னாரா?
ஆமாண்டா, நீ என்னைக்கு ஒழுங்காக உருப்படியாக வேலைக்கு போறியோ அன்றைக்கி தான் உனக்கு வீட்டில் சோறுன்னு சொன்ன சொன்னார்.
அடேங்கப்பா, அப்படியே நீங்கள் ஆக்கி போடுற சாப்பாட்டை நான் சாப்பிட்டாலும் எப்படி இருந்தாலும் இந்த பழைய சோறு தான் ஊற்றுவேன்.
வேலைக்கு போகாமல் வெட்டியாக வீட்டில் இருந்துக்கிட்டு அப்பங்காசில் திங்கிறவனுக்கு அதை போடுறதே பெருசு, சரியா?
சரி சரி, எனக்கும் சூடு சொரணையெல்லாம் இருக்குது, இனிமேல் நான் உன் புருஷன் காசில் சாப்பிட மாட்டேன்.
டேய் நாயே, ஃபோனை ரெக்கார்ட் போட்டிருக்கியா?
ஏம்மா கேட்குற?
இல்லைடா, காலைல தூங்கி எந்திரிச்சதும் எல்லாத்தையும் மறந்துடுவேன், அதை எடுத்து காட்டணும்ல, அதுக்காக தான்.
ஏம்மா நீ ஏன் இவ்வளோ கேவலமாக என்னை பேசும்போது உன் வீட்டில் இனி பச்சை தண்ணி குடிக்க மாட்டேம்மா. எப்போ இனி வேலைக்கு போகிறேனோ அதுக்கப்புறம் தான் உன் வீட்டில் வந்து சோறு திம்பேன்.
சரி சரி, தூக்க கலக்கத்தில் பேசுறியா என்னமோ தெரியல. நீ ரெக்கார்ட் போடலன்னா என்ன, நான் போட்டு வச்சிருக்கேன். நீ மறந்துட்டேன்னா நான் ஞாபகப்படுத்துகிறேன்.
ஏம்மா உண்மையுமே நீ தான் என்னை பற்றியா?
ஏன்டா?
இல்லை பெத்த பிள்ளைக்கு சோறு போடுறதுக்கு இவ்வளோ அழுகுறீங்களே, அதுக்கு தான் கேட்குறேன்.
பெத்த பிள்ளைக்கு காலேஜ் போகிற வரைக்கும் தான் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பண்ண முடியும். அதுக்கப்புறம் அந்த பிள்ளை தான் எங்களை பார்த்துக்கணும். ஆனால் நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க?
சரி சரி வை ஃபோனை. இனிமேல் என்னைக்கு நான் வேலைக்கு போகிறேனோ அன்னைக்கு தான் உன் வீட்டு வாசப்படியை மிதிப்பேன்.
சரி சரி, பேசினாலாம் மறந்துட்டு காலையில் வீட்டுக்கு வந்து நிற்காத.
ஐயோ வைமா ஃபோனை. என்னாச்சுடா மச்சான்? வேற என்னடா, எல்லாம் எங்கள் அப்பா தான். வீட்டு பக்கம் வந்தால் சோறு போடக்கூடாதுன்னு சொன்னாராம். என்னைக்கு நான் வேலைக்கு போகிறேனோ அன்னைக்கு தான் வீட்டில் சோறு போடுவாங்களாம். டேய் உங்கள் அப்பாவும் திட்டிக்கிட்டே தானடா இருக்காரு, ஏதாவது ஒரு வேலைக்கு போனாதான் என்னடா? டேய் சிவா, நீயும் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே இப்படி சொல்கிற பத்தியா? நானடா வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்கிறேன், எந்த வேலையும் கிடைக்கலடா. படித்த படிப்புக்கான வேலையாக கிடைக்குது இப்போ. சரி மச்சான், எங்கள் ஆஃபீஸில் ஒரு வேக்கன்சி இருந்துச்சு, இன்றைக்கி தான் நான் ஆஃபீஸ் போகல, நாளைக்கு போய் என்னன்னு பார்த்துட்டு சொல்கிறேன், நீ வந்து ஜாயின் பண்ணிக்க. என்ன மச்சான் சொல்கிற, உண்மையாவா? டேய் மச்சான் கன்ஃபார்மாக சொல்ல முடியாதுடா, இன்றைக்கி நான் ஆஃபீஸ் போகல, அதனால அங்கே என்ன ஆச்சுன்னு தெரியல, நாளைக்கு போனதுக்கப்புறம் கேட்டுட்டு சொல்கிறேன். ம் சரி மச்சான். சரி என்னடா மச்சான் டென் தேர்ட்டி தான் ஆகுது, அதுக்குள்ளேயும் ஊரே இவ்வளோ சைலண்ட்டாக இருக்குது, பின் ட்ராப் சவுண்ட் கூட இல்லைடா. டேய் மச்சான் இது என்ன சிட்டியாடா, வில்லேஜ்டா, அப்படி தான் இருக்கும். என்ன மச்சான் சொல்கிற?
ஆமாண்டா மச்சான், சிட்டி லைஃப் தான் அப்படி இருக்கும். எனி டைம் டிராஃபிக் சவுண்டு. ஆனால் இந்த வில்லேஜை பாரு, இந்த கிளைமேட்டுக்கும் இந்த வில்லேஜில் இருக்க சைலண்ட்டுக்கும் எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. ஆமாம் மச்சான், செம்மையாக இருக்குல்ல. அப்படி பார்த்தா நம்ம ரெண்டு பேரும் கொடுத்து வச்சவங்க தானே. ஏன் மச்சான் அப்படி சொல்கிற? ஆமாம் மச்சான், வருங்காலத்தில் இந்த ஊரில் உள்ள பொண்ணுங்களை தான் நம்ம ரெண்டு பேரும் கட்டிக்க போகிறோம். அப்போ நம்ம கொடுத்து வச்சவங்க தானே. அட ஆமாம்ல. சரி மச்சான், டைம் ஆகிட்டு இருக்கு. நான் போய் சோனியை பார்க்குறேன், நீ போய் சௌமியை பாரு. டேய் சிவா. டேய் எதுக்குடா இப்போ கத்துற? டேய் மச்சான், நான் எப்பட்றா போய் சௌமியை பார்ப்பேன்? டேய் ஏன்டா, நம்ம அங்கேருந்து வரும்போதே சொல்லிட்டு தானடா வந்தோம், நான் போய் சோனியை பார்க்குறேன், நீ போய் சௌமியை பாருன்னு. டேய் அதெல்லாம் ஓகேடா, ஆனால் எனக்கு சௌமி வீடு எங்கே இருக்குன்னு தெரியாதே. என்னது தெரியாதா? ஆமாம் மச்சான், காலையில் சபரியோட வரும்போது அவளை நான் ரோட்டில் வச்சு தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் சோனி வீட்டில் வச்சு பார்த்தேன். அவங்க வீடு எங்கே இருக்குன்னு நான் கேட்கவே இல்லைடா. அட போடா பைத்தியம், உன்னை வச்சுட்டு ஒரு ஊறுகாய் கூட போட முடியாதுடா. உங்கள் அப்பா சொல்கிறது சரிதான், நீ ஒரு உதவாக்கறதான். டே மச்சான், ஏன்டா நீயும் அப்படி சொல்கிற? அப்புறம் என்னடா, காலையிலேருந்து சௌமியோட பேசிக்கிட்டு தானே நின்ன, வீடு எங்கே இருக்குன்னு கூடவா கேட்டு வைக்க மாட்டே? டே சிவா, கொஞ்சமாவது மனசாட்சியோட பேசுடா. காலையிலேருந்து நீயும் தானே பார்த்துட்டு இருந்த. உனக்கும் சோனிக்கும் எவ்வளோ ஹெல்ப் பண்ணோம் நானும் சௌமியும். நான் எங்கேருந்துடா இதெல்லாம் கேட்டு வைக்கிறது? ஆமாம் இல்லை, சாரி மச்சான், காலையிலேருந்து நீ எனக்கு ஹெல்ப் பண்ணவே நேரம் சரியாக இருந்துச்சு. சரி விடு, நம்ம தான் இப்போ சோனியை பார்க்க போகிறோம்ல, சோனிக்கிட்ட கேட்டு நீ சௌமியை பார்க்கலாம், ஓகேவா? ம் சரி மச்சான்.
எந்த பக்கம் திரும்பி படுத்தாலும் தூக்கமே வர மாட்டுது. படத்துல எல்லாம் ஹீரோயின்ஸ் அங்கிட்டு இங்கிட்டு திரும்பி படுக்கும்போது செம சிரிப்பாக இருக்கும். ஆனால் உண்மையுமே லவ் பண்ணால் அப்படி தான் இருக்குல்ல. அதுக்கேற்ற மாதிரி நேரமும் போக மாட்டுது. எத்தனை தடவை கடிகாரத்தை பார்த்தாலும் சின்னமலும் பெரியமலும் ஒரே இடத்துல நிற்கிற மாதிரியே இருக்குது. தூக்கம் வர்றதுக்கு என்ன பண்ணுறது? ஆ, தண்ணியை நல்லா குடிச்சிட்டு போர்வை இழுத்து போட்டுட்டு தூங்க வேண்டியதான்.
டே மச்சான், உனக்கு நைட் கூடவா வெயிட் பண்ண முடியாது? விடிஞ்சா சோனி காலேஜுக்கு வருவா, பார்த்துக்கலாம். அதை விட்டுட்டு இப்படி நைட்டில் என்னை எப்படி இழுத்துக்கிட்டு வரியே? டேய் என்னடா, நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு வரேன், நீ எதுவுமே பேசாமல் வர. டேய் சிவா. டேய் எதுக்குடா இப்போ இப்படி கத்துற? விட்டா எல்லாரையும் நீயே கூப்பிடுற போல இருக்கு. இப்போ நீ எங்கடா போன பைத்தியம்? பின்னாடி தானடா வந்துட்டு இருந்த. காலில் ஏதோ மிதிப்பட்டுச்சுடா, அதான் என்னன்னு பார்த்துட்டு இருந்தேன். அதுக்குள்ளேயே என்னாச்சுடா இப்போ உனக்கு? அட ஏன்டா, நீ பின்னாடி தான் வர நினச்சிக்கிட்டு நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே வந்தேன். திரும்பி பார்த்தா உன்னை காணோம். அதுக்கு பதிலாக ஒரு பூனை நின்றுச்சு. அந்த பூனையை பார்த்து பயந்துட்டேன்டா. அந்தா அந்த பூனை தான் மச்சான் போயிடுச்சு பாரு.
டேய், ஒரு பூனைக்கெல்லாமாடா பயப்படுவேன்? நீ எல்லாம் என்னடா ஆம்பளை பிள்ளை? மச்சான், பகலில் நான் புலி தான், ஆனால் இருட்டுக்குள்ளே எதை பார்த்தாலும் பயமாக இருக்குது. டேய், பேச்சை குறைச்சிட்டு சோனி வீடு எங்கே இருக்குன்னு பாருடா, போடா. டேய், இந்த இருட்டுக்குள்ளே என்னடா தெரியுது? இந்த ஒத்த லைட்டு மட்டும் இல்லை, நீ கூட எங்கே நிற்கிறேன்னு தெரியாது. ஃபோனையும் யூஸ் பண்ண விட மாட்ற. மச்சான், ஃபோன் லைட்லாம் யாராவது பார்த்தாங்கன்னா கண்டுபிடிச்சிருவாங்க. அதுக்காக தான் ஃபோன் யூஸ் பண்ண வேண்டாம்னு சொல்கிறேன். அதுக்குன்னு இந்த இருட்டுக்குள்ளே என்னடா தெரியுது? டேய் மச்சான், சத்தம் போடாமல் மெதுவா வா, மறுபடியும் கத்தி வைக்காத, சரியா? சத்தம் போடாமல் மெதுவாக வரணும்னா நான் பறந்து தாண்டா வரணும். விட்டா நீ அதையும் பண்ணுவ, ஒழுங்கா வா. என்ன மச்சான், எல்லா பக்கமும் டோர் லாக்கில் இருக்குது. இப்போ எப்படி போய் நான் சோனியை பார்க்குறது? எப்பா சாமி, இதுக்கு மேலே வீட்டுக்குள்ளே போயிட்டு அடி வாங்க எனக்கு தெம்பு இல்லை. முடிஞ்சால் நீ உன் ஆளை போய் பார்த்துட்டு வா. இதுக்கப்புறமா என்னை கூட்டு சேர்க்காத, நான் இங்கேயே வெயிட் பண்ணுறேன். என்ன மச்சான் இப்படி சொல்லிட்ட? நீ இருக்கிறங்கிற தைரியத்தில் தானே நான் வந்தேன். யாரு நீ? நான் இருக்கிற தைரியத்தில் வந்தியா? மச்சான், உண்மையுமே எனக்கெல்லாம் அடி வாங்க தெம்பு இல்லைடா. நீ போ, உன் ஆளை பார்த்துட்டு அப்படியே சௌமி வீடு எங்கே இருக்குன்னு கேட்டு வந்துரு. என்னது, சௌமி வீடு எங்கே இருக்குன்னு கேட்கணுமா? ஆமாம், இவ்வளோ தூரம் வந்துட்டு நீ மட்டும் உன் ஆளை பார்க்குற, நான் என் ஆளை பார்க்க வேண்டாமா? கேட்டுட்டு வா என் தங்கச்சிக்கிட்ட சௌமி வீடு எங்கே இருக்குன்னு. சரி சரி, இங்கே எங்கேயாவது மறைஞ்சிரு. யாராவது வந்தாங்கன்னா சிக்னல் கொடு, ஓகே? என்னது சிக்னலா? ஆமாண்டா, யாராவது வந்தாங்கன்னா விசில் அடி, சரியா? ம் சரி மச்சான். மச்சான், விசில் அடிக்க தெரியும்ல? மச்சான், யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்குற? அதெல்லாம் அசால்ட்டாக அடிப்பேன், அடிச்சு காட்டா? டேய் மச்சான், அடிக்காதடா, நான் அடிக்க தெரியுமான்னு தானே கேட்டேன். இல்லை மச்சான், விசில் அடிச்சு காட்டுறேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், யாராவது வந்தால் மட்டும் அடி, ஓகேவா? ம் சரி மச்சான், நீ போயிட்டு வா. சரி, இப்படியே நிற்காம எங்கேயாவது போய் மறைஞ்சு நில்லு போ. சரி மச்சான், நான் பார்த்துக்கிறேன், நீ போ. சௌமி வீடு எங்கே இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா நாமளும் நம்ம ஆளை போய் இப்போ பார்த்துருக்கலாம். ம் இப்போ எப்படி போய் நம்ம சோனியை பார்க்குறது? இந்த டோரும் லாக்கில் இருக்குது, அந்த டோரும் லாக்கில் இருக்குது. இவளும் வெளியில் வர மாட்டான் அந்த டைமில். இப்போ என்ன பண்ணுறது? ஆ, அந்த ஜன்னல் ஓப்பனில் இருக்குது, அது வழியாக போக முடியுமான்னு பார்க்கலாம்.
என்ன ஸ்டோர் ரூம் ஓப்பனில் இருக்குது? யார் இந்த ரூமை ஓப்பன் பண்ணியிருப்பா? ஜன்னல்லாம் ஓப்பன் பண்ணி கிடக்கு. சரி, நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு போவோம்.
ஓய் சோனி.
ஐயோ, நீங்கள் இங்கேயும் வந்துட்டீங்களா?
ஏய் சோனி, என்னடி ஆச்சு உனக்கு? இங்கேயும் வந்துட்டீங்களான்னு கேட்குற?
ஆமாங்க, இவ்வளோ நேரம் ரூமில் வந்து டிஸ்டர்ப் பண்ணீங்க, இப்போ இங்கேயும் வந்துட்டீங்க, அதை தான் சொன்னேன்.
என்னது, ரூமில் வந்து டிஸ்டர்ப் பண்ணனா? ஏய், நான் இப்போ தானடி வர்றேன்.
ஆமாங்க, ஒவ்வொரு தடவையும் வந்து டிஸ்டர்ப் பண்ணும்போதும் அப்படி தான் சொல்கிறீங்க. சரி சரி போங்க, எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்குறேன்.
என்னது தூங்குறியா? உன்னை பார்க்கறதுக்காக எவ்வளோ தூரம் வந்திருக்கிறேன், நீ போய் தூங்குறேன்னு சொல்கிற?
ஆமாங்க, ஃபஸ்ட்டு உன்னை பார்க்க வந்திருக்கேன்னு சொல்லுவீங்க, அதுக்கப்புறம் முத்தம் கேட்பீங்க, இல்லைன்னா நீங்கள் முத்தம் கொடுக்க வருவீங்க. இதுதான் உங்களுக்கு வேலை. போங்க முதல்ல.
ஏய் பைத்தியம், என்னடி ஆச்சு உனக்கு? முத்தம் கித்தெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க?
ஆமாங்க, ரூமில் வந்து டிஸ்டர்ப் பண்ணும்போதும் அப்படி தான் பேசுனீங்க, இப்போவும் அப்படி தான் பேச போகிறீங்க. போங்க போங்க, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்கணும். நாளைக்கு காலைல நேரமாகவே காலேஜ் கிளம்பணும்ல.
ஏய் பைத்தியம், கனவு எதுவும் கண்டியாடி? நான் வந்து இங்கே நின்றுட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. டேய் மச்சான், யாரோ வர்ற மாதிரி இருக்குடா.
ஐயையோ, அப்போ இங்கே வந்து நிற்கிறது உண்மையுமே சிவா தானா? நான் வேற உளறிட்டேனே.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.